11வது பாசுரம் கற்றுக்கறவை. கற்றுக் கறவைகள் கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்று சருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்துத் தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றைக் குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இதன் பொருளுரை: இளம் கன்றுகளை ஈன்ற பசுக்களை கறப்பவர்களும் பகைவர்களை அவர்கள் இருக்கும் இடத்தில் சென்று போர் புரிபவர்களுமான குற்றமற்ற ஆயர்கள் குடியில் பிறந்த தங்கக் கொடி போன்ற பெண்ணே, பாம்பின் படம் போன்ற இடையை பெற்ற மயில் போன்ற பெண்ணே, எழுந்து வா. உறவு முறையுடைய தோழிகளாக இருக்கும் நாங்கள் எல்லோரும் உன் வீட்டு முற்றத்தில் கார்மேக நிற கண்ணனின் நாமங்களை பாடுகிறோம். அசையாமலும் பேசாமலும் உறங்கும் செல்வமுள்ள பெண்ணே, நீ உறங்குவதன் பொருள் என்ன? நாங்கள் அறியோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம்.